வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தனுசு ராசி கூட பொருந்தக்கூடிய பூராடம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த தை மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது பொதுவாகவே நம்மளுடைய தனுசு ராசி வந்து காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் வந்து ஒன்பதாவது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய தனுசு ராசிங்க மற்றும் நீங்கள் வந்து நெருப்பு ராசிங்க. இப்போது தனுசு ராசியுடைய அதிபதி குரு பகவான். மேலும் பூராடம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய சுக்கிர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்தந்த வார சனிக்கிழமைகளில் இந்த தை மாதத்தில் காலையிலையோ மாலையிலையோ அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு இந்த தை மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மிக சிறந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் நம்மளுடைய கேது பகவான் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக அமர்ந்துக்கிட்டு இருக்காருங்க. பத்தில் ஒரு பாவியாது இருக்க வேண்டும் அப்படின்றது வந்து ஐதீகங்க. அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து இப்போ கே உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் இருக்கின்ற ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல அயல்நாட்டு உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு வந்து அயல்நாட்டு உத்தியோகம் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. இப்போ நீங்கள் மறுபடியும் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய அயல்நாட்டு உத்தியோகம் மிக சாத்தியமாக அமைவதற்கு இந்த தை மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மிக சிறந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து நீங்கள் உங்களுடைய மேல் படிப்புக்காக நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி பூராடம் நட்சத்திர மாணவ செல்வங்களுக்கு மிக சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ நிறைய நண்பர்கள் வந்து கம்யூனிகேஷன் துறை ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உதாரணத்துக்கு ஒரு சாஃப்ட்வேர் துறையிலையோ அல்லது பேங்கிங் துறையிலையோ அல்லது மார்க்கெட்டிங் துறையிலையோ இருக்கின்ற நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து இந்த துறைகளில் வந்து ஒரு நல்ல முத்திரை பதிப்பதற்கும் இந்த தை மாதம் ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படுங்க. மேலும் வந்து இப்போ நீங்கள் இருக்கின்ற இடத்துல வந்து திருத்தலங்கள், அதாவது இப்போ கோவில் வந்து கட்டுமான பணி யாருன்னா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அதற்கு நீங்கள் வந்து நன்கொடைய உங்களுடைய பணத்தை கொடுப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதத்தில் வருகின்ற தை மாதம் ஒரு அற்புதமான நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ ஒரு சில நாட்களாக அல்லது ஒரு சில மாதங்களாக வந்து இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்த விட்டு வெளியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ நீங்கள் புதிதாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஜாப்ல போயிட்டு ஜாயின் பண்ணிட்டு கொஞ்சம் நல்ல சேலரி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து புதிதாக ஒரு இடத்துக்கு இடமாற்றம் ஆகிட்டு நீங்கள் எதிர்பார்த்தனமாக வந்து சேலரி உயர்வும் ப்ளஸ் அது கூடயே வந்து பதவி உயர்வும் உங்களுக்கு சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த உங்களுடைய பூர்வீக சொத்து வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே சாதகமாக கிடைப்பதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல மாதமாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ நீங்கள் ஒரு சுய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ அல்லது வந்து நீங்கள் இப்போ ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து நல்ல பேரும் புகழும் அடைவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ செவ்வாய் வந்து உங்களுடைய ராசியிலே இந்த தை மாதத்தில் இருக்கின்ற ஒரு காரணத்தினால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து மற்றவங்களுடைய விஷயத்தை தலையிடாமல் இருங்க. அப்படி இல்லை அப்படின்னா தேவையற்ற வம்பு வழக்குகள் போடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் வந்து நீங்கள் வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வந்து உங்களுக்கு புதிய ஆண் நண்பர்களோ அல்லது பெண் நண்பர்களோ கிடைக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்க கிட்ட வந்து எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்துட்டு உங்களுடைய பர்சனல் விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்காமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் மனசங்கடங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக உங்களுடைய சொத்துல வந்து எதனா வில்லங்கம் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், உதாரணத்துக்கு ஒரு சிலர் வந்து இப்போ நீங்கள் ஆல்ரெடி சொத்து சம்மந்த பிரச்சனை விஷயமா கோர்ட் கேஸ்னு கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகள் யார் கூட உங்களுக்கு பிரச்சனை இருக்கும் அவங்க கிட்ட வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை நிதானமாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக இந்த கோர்ட் கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ ஒரு புதன் பகவான் வந்து உங்களுடைய ராசியிலே நம்மளுடைய செவ்வாய் கூட கலவையாக சேர்ந்து அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக நீங்கள் வந்து திக்பலம் பெற போறீங்க. இப்போது இதன் மூலமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் நிறைய புது விஷயங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தோடு இருப்பீங்க. அதாவது நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமாக வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து கற்றுக்கொள்வதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல உகந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படுங்க. மேலும் உங்களுடைய பேச்சு திறமையால் மற்றவங்களை வந்து கவரக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு வந்து நிச்சயமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு சில விஷயங்களை தேவையற்ற மன சங்கடங்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த மன சங்கடங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகிடும். நீங்கள் உங்களுடைய பேச்சுவாதத்தின் மூலமாக வந்து உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ சூரியன் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் படிப்பில் வந்து மந்தத்தன்மை காண்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் கூட இப்போ நீங்கள் ஒரு ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் சரி அல்லது தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய நிறைய நல்ல யுக்திகளை கையாண்டுட்டு நீங்கள் பணம் நல்லபடியாக வருவாய் ஈட்டுவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ நம்ம சொல்லியிருந்தோம், இப்போ சூரியன் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தினால படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை காண்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு. அதே சமயம் வந்து இப்போ குரு பகவான் வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது வந்து பிள்ளைகளோட ஸ்தானம் அப்படின்னு கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுடைய படிப்பில் வந்து மந்தத்தன்மை அப்படின்றது கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா வருகின்ற ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் குரு பகவான் வந்து இந்த ஐந்து வீடுன்னு சொல்லக்கூடிய பஞ்சம ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பார். உங்களுடைய பிள்ளைகளோட படிப்பை பொறுத்த வரைக்கும் இதனால் வரைக்கும் அவங்க கொஞ்சம் மந்தத்தன்மையாக காணப்பட்டிருந்திருக்கலாங்க. இதற்கு ஒரு காரணம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கடந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் சனி பயிற்சி வந்து இருந்துட்டு இருந்தது. அதாவது சனியுடைய பிடியில் வந்து மாணவ செல்வங்கள் அவதிக்குள்ளே இருந்திருந்தீங்க. வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனீஸ்வரர் வந்து உங்களுடைய மூன்றாவது வீட்டுக்கு வந்துட்டாரு. அதாவது ஏழரை சனி விட்டு தனுசு ராசி மாணவர்கள் முற்றிலும் விலகிட்டீங்க. அதே மாதிரி திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கடந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போவே வந்து உங்களுக்கு ஏழரை சனி காலம் வந்து முடிஞ்சிடுச்சுங்க. பட் ஸ்டில் இப்போ நமக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தை மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு ஏழரை சனியோட பிடியிலிருந்து நீங்கள் இரு பஞ்சாங்க முறைப்படியும் விடுதலை பெற்றிருக்கீங்க. அதனால் வந்து நீங்கள் படிக்கின்ற இடத்துல வந்து இன்கேஸ் இது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து யாருன்னே தெரியாமல் இருந்தது அப்படின்னாலும் ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து ரொம்பவே லெஸ் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் இப்போ அந்த மாதிரி இருக்கின்ற மாணவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் நீங்கள் வந்து படிப்பு மூலமாக வந்து நல்லா ஃபேமஸ் ஆவதற்கும் உங்களுடைய காலேஜ்லேயோ அல்லது ஸ்கூல்லையோ இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி பூராடம் நட்சத்திர மாணவ செல்வங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் வந்து இப்போ மற்றவங்களுக்கு எதனா பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து உதவி செய்ய முடியும். இதனால் வரைக்கும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கோ அல்லது மற்றவங்களுடைய பிரச்சனைகளுக்கோ உங்ககிட்ட ஹெல்ப்னு கேட்டு வரவங்களுக்கு உங்களால் வந்து கரெக்டான ஒரு தீர்வு சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கின்ற நிலைமை மாறும். இப்போ உங்களுக்கு உங்ககிட்ட வந்து யாருன்னா ஹெல்ப்னு கேட்டாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு எந்த மாதிரியான நல்ல ஹெல்ப் வேணுமோ அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்வதற்குண்டான ஒரு அற்புதமான மாதம் தான் வந்து இந்த தை மாதம் முழுவதுமே நம்மளுடைய தனுசு ராசி கூட பொருந்தக்கூடிய பூராடம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமேங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய வீட்டில் சொல்லாமல் நீங்கள் வந்து காதல் பண்ணிட்டு இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் உங்களுடைய வீட்டில் சொல்லிட்டு உங்களுடைய பெற்றோர்களோட ஆசீர்வாதத்தோட திருமணம் செய்து கொள்வதற்கும் இந்த தை மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானமான வெற்றி ஸ்தானம் அந்த இடத்துல வந்து நம்மளுடைய சனீஸ்வரர் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஸோ மூணாவது வீடுன்றது பொதுவாகவே நம்மளுடைய இளைய சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம்ங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக எல்லா விஷயத்திலும் பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் எந்த ஒரு பெரிய லெவல் கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய ஹெல்த்தில் நல்லபடியாக அக்கறை எடுத்துப்பீங்க. நீங்கள் டயட் மெயின்டைன் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு ரெகுலராக வந்து விடாத நட நடைப்பயிற்சியோ அல்லது வந்து எக்ஸசைஸாக பண்ணுறீங்க அப்படின்னாலோ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய ஹெல்த் வந்து மிக சிறப்பாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படுங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் டாக்டர் தொழிலில் வந்து நல்லபடியாக பணம் ஈட்டுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. அதாவது பணம் இல்லாத மக்களுக்கு வந்து நீங்கள் இலவசமாக மருத்துவம் செய்வீங்க. அதே மாதிரி கரெக்டான பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பணம் கோட் பண்ணிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து நல்ல பேரும் புகழும் எடுப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதத்தில் வருகின்ற தை மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் அது மட்டுமல்லாது நீங்கள் ஒரு நல்ல கைராசி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் எடுப்பதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல அற்புதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் வந்து விட்டு பிரிஞ்சு நீங்கள் வந்து உங்களுடைய ஃபேமிலி கூட நீங்கள் வந்து உதாரணத்துக்கு திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய அம்மா அப்பா மற்றும் இளைய சகோதர சகோதரிகளை பிரிஞ்சு உங்களுடைய ஃபேமிலி கூட போயிட்டு நீங்கள் செட்டில் ஆவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு மாதமாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ ராகு வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானமான தாயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஹார்ட் இருக்கின்ற இடத்துல வந்து எதனா வலி ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக உங்களுக்கு தெரிந்த டாக்டர்கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இமீடியட்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த தை மாதம் முழுவதுமே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே பெரிய லெவலில் பாதிப்புகள் ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் உங்களுடைய சொந்தங்கள் கிட்ட நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் தள்ளி போயிட்டு அமைதியாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து உங்களுடைய தாயார்கிட்ட உங்களுக்கு வந்து எதனா ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் ஒரு நல்ல ஹெல்ப் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயார்கிட்ட கேட்டுட்டு அவங்க சொல்லக்கூடிய சஜஷன் வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னாலே இந்த தை மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனைத்துமே மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் வந்து சூதாட்ட களங்களில் வந்து பணத்தை முதலீடு பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி முதலீடு பண்ணக்கூடிய காரணத்தினால நீங்கள் வந்து உங்களுடைய பணத்தையும் மற்றும் ஒரு சிலர் வந்து சொத்து இழப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் இந்த தை மாதம் பொறுத்த வரைக்கும் சூதாட்ட களங்களில் பணத்தை முதலீடு பண்ணாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் வந்து இரவு நேரங்களில் உங்களுடைய சுய வாகனங்களை பயணம் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி பயணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு சிறிதளவில் விபத்துகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் வந்து முன்னெச்சரிக்கையாக ட்ராவல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற விபத்துகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து திருமண தடையினால் அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி அவதிக்குள்ளே இருந்திருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ உங்களுக்கு குருபலம் நல்லாவே இருக்குங்க. குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதன் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் நிச்சயமாக அமைவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் இன்கேஸ் உங்களுக்கு வந்து கிரக தோஷங்கள் இருக்குது அப்படின்னாலும் அதற்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய தகுதிக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் இதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாதிப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில தாய்மார்கள் வந்து இப்போ பிள்ளைகள் வரம் இல்லாமல் ரொம்பவே அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் நீங்கள் விடாத வந்து பிள்ளைகள் வரதுக்காக முயற்சி பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள்ள நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் தாய்மார்களே. அதற்கு இன்னொரு சின்ன விஷயமும் நீங்கள் செய்ய வேண்டியது இருக்குங்க. உங்களால் முடியும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்தனமா குழந்தைகள் வரம் சாதிப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. Thank you.